அரசியலிலே வெற்றி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாம்பரமா இவர்தான் வேட்பாளர், தாம்பரமா அவர்தான் வேட்பாளர். அந்த தொகுதிகளை அடையாளம் காட்டுகின்ற நேரத்தில் இவைகளெல்லாம் நான் சொல்லுவதை எல்லாம் நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். உங்களுக்காக சொல்லுகிறேன், உண்மையை சொல்லுகிறேன். நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மிக பிரமாதமான அற்புதமான கருத்துக்களை சொல்லி சென்ற அந்த தலைவனுடைய பிறந்த நாள் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த பிறந்த நாளிலே சூளுரை ஏற்க வேண்டும். இன்னைக்கு ஐயாயிரத்தி நானூறு மாணவர்கள், என்னுடைய தாய்மாரெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும், ஐயாயிரத்தி நானூறு மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவ கல்லூரியில டாக்டராக போறாங்க. தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி நானூறு குடும்பம் மருத்துவர் குடும்பமாக மாறி இருக்கிறது என்றால் அதற்கு ஏழு பாயிண்ட் அஞ்சு சதவீதம் திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவன் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதை எடுத்து சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய அருமை தோழர்களே, ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு முதல்ல தர்றேன்னா இந்த எடப்பாடியார் வாயை வச்சுட்டு சும்மாவும் இருக்க மாட்டார். அவர் பேசாம இருந்திருந்தா இந்த ஆயிரத்தை கொடுத்திருக்கவே மாட்டான். அவன் தேர்தல் அறிக்கையில சொன்னதை திருப்பி திருப்பி எடப்பாடியார் அவர்களும் நாமளும் சொல்ல போய் சொல்ல போய் அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த ஆயிரம் ரூபாயை பெறுகின்ற தாய்மார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சராக எடப்பாடியார் வந்த பின்பு மூவாயிரம் ரூபாயை அள்ளித்தரவிருக்கிறார் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அருமை நண்பர்களே, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்தநாள் கோலத்தை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். தந்தை பெரியாருடைய அவதார விழாவை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். தந்தை பெரியார் ஈரோட்டில் பிறந்தார். நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா காஞ்சிபுரத்திலே பிறந்தார். தமிழுக்கு முதலிடம் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, மறந்துவிடக் கூடாது. பாரதி பாடினானே, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சென்னை மாகாணம் என்று இருந்ததை மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்த தமிழ் மன்னன் யார் என்று கேட்டால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறோம்னு சொல்லி பெருமையாக சொல்றோம்னா அது அண்ணா தான் காரணம். செஞ்சாரா? கோபாலபுரத்து கொள்ளைக்காரர் செய்தாரா? காகிதப்பூ கதாநாயகன் செஞ்சாரா?
காகித புகழான செஞ்சாரா? இன்னைக்கு பாருங்க, மு க ஸ்டாலின் பவள விழா. எதுக்கு பவள விழா? ஒரு பேனா கடல்ல கொண்டு வைக்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி ரூபா. அடா சண்டாளா, எழுதாத பேனாவை கொண்டு வைக்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயா? அந்த எண்பத்தி ரெண்டு கோடியை நாட்டு மக்களுக்கு தந்தா பசியாறு அந்த தாய்மார்கள் எல்லாம் பாராட்டி இருப்பாங்களே சண்டாளா. செய்தாரா? அது மட்டும் இல்ல, கார் பந்தயம். இந்த மு க உதயநிதிக்கு திடீர்னு சொல்ற கார் பந்தயம் நாற்பது கோடி ரூபாய் செலவுங்க. நாற்பது கோடி ரூபாய் செலவு. சென்னைக்கு மட்டும் நாற்பது கோடி ரூபாய் செலவு. தேவைதானா? இவைகளெல்லாம் தேவையா? இந்த ரோடை சரி பண்ணுங்க ஐயா முதல்ல. நான் நேற்று தான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இந்த ரோட்ல வந்தேன். உண்மையா சொல்றேன், இடுப்பு எலும்பு முறிஞ்சு போகும், அப்படி இருக்கு ரோடு. இந்த தாம்பரத்துல நீங்க எல்லாம் சாதாரணமா நினைச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடியார்ட்ட நாளைக்கே எழுதி கொடுங்க, மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பிங்க. அது மறியல் போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, சிறை நிரப்பும் போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த ரோடுகளை மக்களுக்காக செப்பனிட செய்து அதை செயல்படுத்துகின்ற ஆற்றலை நீங்கள் பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.